வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸ் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தினமும் சிறிதளவு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது காலையில் எழுந்ததுக்கப்புறம் நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளும் போதோ இந்த மாதிரி சத்துக்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கப்பெற்று நம்முடைய உடல் வந்து அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனும் நம்ம பெறுவதால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்கள் எல்லாம் குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு வாழலாம். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாம உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்ற பிரச்சனைகள் வந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்கு. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட வேண்டும். நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் தினமும் காலை வேளையில் அருந்துபவர்களுக்கு விட்டமின் சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கிறது. பொடுகு, பேன் தொல்லை, முடி கொட்டுதல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாமே நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கியூர் பண்ணிடும். தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சி நெல்லிக்காய் ஜூஸுடைய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு தூண்டி கொடுக்கும். மிக இளம் வயதிலேயே இளநரை ஏற்படுவது, பித்தநரை ஏற்படுவது இந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. ஸோ இளநரை பித்தநரை இருந்தாலும் அதை வந்து நம்ம கியூர் பண்ணிக்கலாம். அதுக்கு தொடர்ந்து நம்ம காலையில் தினமும் வந்து நெல்லிக்கனி எடுத்துக்கணும். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து வாரத்தில் ஒரு தடவைலாம் நம்ம அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று தலைமுடி அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறையிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கு ஏற்ப உடல் எடையை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதான் நினைப்பாங்க. அதுதான் அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ உடல் எடையை குறைக்க வேண்டிய ஒரு நினைக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக, ஊட்டச்சத்து மிகுந்த எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. காரணம், நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து இருக்குது. தினமும் காலையில் நீங்கள் 20லேருந்து 30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடையை அதிகரிக்கிறதை தடுத்து உடல் எடையை குறைக்கும். அதாவது அதிகமான கலோரிகள் உட்கொள்வதை முன்னாடியே தடுத்து நிறுத்திடும். உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே கரைத்து அதை உடலுக்கு தேவையான எனர்ஜியாக, சக்தியாக மாற்றி கொடுத்து உடல் எடையை குறைக்கும். ஸோ கொழுப்புகள் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும்போது தொப்பை போன்ற அந்த இதெல்லாமே இருக்காது. அதிகப்படியான உடல் எடையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணப்பட்டு அதுக்கு தான் நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளில் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பசியை கண்ட்ரோல் பண்ணி நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு உடல் எடையை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும்.
எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். வளரக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிட வேண்டியது அவசியம். மேலை நாடுகள் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோ கிளான்ஸ் எனப்படக்கூடிய செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறைந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ்டியோ கிளான்ஸ் அப்படின்ற செல்கள் தான் நமக்கு எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாகவே இருக்கு. மேலும் ஆர்த்தரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் அருந்து கொடுக்கும்போது அவர்களினுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம் எல்லாம் வெகுவாக குறைந்திருக்கு அப்படின்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல், அதாவது எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வயதிலுமே அவங்களுடைய எலும்பு பலம் பெற வைத்துக் கொண்டு நலம் பெறுவதற்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரென்த்தான உடல் அமைப்பையும் எலும்பு வலு பெறுவதற்கும் நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக கூர்மையாக இருக்க வேண்டியது அவசியமானதாகும். கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை நம்ம மேற்கொள்ளும் போது எதிர்காலங்களில் கண்புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நமக்கு அதிகரிச்சுட்டே போகும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்கள் இருக்கக்கூடிய கருவிழிகளில் ஏற்படக்கூடிய திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறைக்கப்படும். ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு நீங்கள் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்லேருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. இதனால மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறைக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தும் தடுக்கப்படும். ஸோ எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் நேரம் நம்ம சிந்தித்து செயல்படலாம். சுவாச நோய்கள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ்ல விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் இருக்கு. இந்த விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம், வறட்டு இருமல் போன்ற சாதாரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களையுமே குணப்படுத்தும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய எந்த விதமான தொற்று வியாதிகளையும் வரவிடாது. ஸோ காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்றவை எல்லாம் குறைந்து சீராக அவங்க சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து அழித்து அவற்றை உடலிருந்து நமக்கு வெளியேற்றக்கூடிய பணியை செய்து, ஸோ நமக்கு அந்த தீவிர சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் சுவாச மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். இதய பாதிப்புகளை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் எனப்படுவது ஒரு விதமான பிரச்சனை. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம் அப்படின்னா, நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் இரத்த நாளங்களில் இறுக்கங்களும் கொழுப்புகளும் படிந்துவிட்டு அதன் மூலமாக ரத்த நாளங்களில் சுலபமாக ரத்தம் செல்லக்கூடிய அந்த ரத்த ஓட்டத்தை வந்து குறைக்கக்கூடிய இதய பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு தான் ஆர்த்ரோக்ளெரோசிஸ். ஸோ இந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். காரணம், நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள், பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டிருக்கு. இது நமது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை தடுத்து நமக்கு வெளியேற்றிடும். ஸோ நமக்கு ரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால் படியாமல் முன்னாடியே தடுக்கும், படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களையும் வெளியேற்றிடும். ஸோ இதனால் ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீராக செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இப்போ ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கும் போது இதய துடிப்பு நமக்கு சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் இது மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மை நீங்க ஆரம்பிக்கும். சருமத்தினுடைய பளபளப்பு தன்மை கூட ஆரம்பிக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை ஏற்பவர்களுக்கெல்லாம் முகப்பருக்கள் ஏற்படாமல் தடுக்கிறதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தை நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு, அந்த பிரச்சனை ஏற்படாமல் தடுப்பதில் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக பங்களிப்பு செய்து. ஸோ எந்த விதமான ஸ்கின் டிசீஸுமே நமக்கு வந்து நமக்கு இருக்காது. தோல் சுருக்கங்கள் குறிப்பாக இருக்காது. அதுக்கு நம்ம வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக நம்மளோட சருமத்தை வைத்துக் கொள்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள் நமக்கு எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள் நமக்கு முதல்ல ஏற்படுது அப்படின்னா நீர் சத்தும் நார் சத்தும் நம்ம குறைவாக எடுத்துட்டு இருக்கோன்றதான் அர்த்தம். ஸோ அதை நம்ம நீக்கிக்கிட்டோம் அப்படின்னாலே இப்போ வளமான அளவில் நிறைந்திருக்க நீர் சத்தும் நார் சத்தும் நிறைந்திருக்கக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் நலம் பெறலாம். அதிக நேரம் கண் விழிக்கிறது, நான்வெஜ் ஃபுட்ஸ், இந்த மாமிச உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிடுவது, உடல் உஷ்ணம் போன்ற காரணங்களால் பலருக்கும் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமான கோளாறுகள்லாம் ஏற்படும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வரும்போது குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்தும் வெளியேறிடும், வாயு தொல்லை நீங்கிடும். உடல் அதிக உஷ்ணம் அடைவதை நெல்லிக்காய் ஜூஸ் தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுத்துரும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சுரப்பை சரி செஞ்சு அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதையுமே நமக்கு முற்றிலும் தடுத்து நிறுத்திடும். இதனால் சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். இப்போ கழிவுகள் வெளியேற்ற போகும்போது ஏற்படக்கூடிய அந்த வெளியேற்ற முடியாமல் தவிக்கக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று உப்புசம், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த செரிமான கோளாறுகள் நமக்கு ஏற்பட்டாலும் அதை நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தீர்த்து கொடுத்துரும். ஸோ அப்போ செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு, குடலும் வயிறும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, கழிவு நீக்க மண்டல வேலை சிறப்பாக நடக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.